ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய வீடியோ என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, வெறுத்தவங்க கிட்ட இப்படி நடந்து கொள்ளுங்க. இப்படி நீங்க நடக்கிறதுனால உங்க மேல இருக்கிற வெறுப்புகள் காணாம போகலாம். கண்டிப்பா இது நீங்க நிறைய பேர் என்னன்னா, யாராவது ஒருத்தங்க ரொம்ப நேசிச்சவங்க, ரொம்ப அன்பு காணிச்ச உறவு திடீர்னு வெறுத்துட்டு போனாங்கன்னா அதை நினைச்சு நினைச்சு கவலைப்பட்டுட்டே இருப்பாங்க. எந்த ஒரு வேலையும் செய்ய மாட்டாங்க. அவங்க மனசு ஃபுல்லா வலிக்கும். அந்த வலி வேதனையோட தான் வாழ்ந்துட்டு இருப்பாங்க. இப்படி ஒரு நபர் வந்து உங்களை வெறுத்துட்டு போனாங்க அப்படின்னா, அந்த வெறுத்த நபர் உங்ககிட்ட இருக்கிற அந்த வெறுப்பு மாறதுக்கும், நீங்க அவங்க மீது கொண்ட வெறுப்பு மாறி ரெண்டு பேரும் என்ன சந்தோஷமா இருக்கிறதுக்கு, மன நிம்மதியா இருக்கிறதுக்கும் இந்த வீடியோ வந்து ரொம்ப ரொம்ப பயனுள்ளதா இருக்கும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். இது உங்க வாழ்க்கைக்கு பயனுள்ளதா இருக்கும்னு நினைக்கிறேன். அதனால லாஸ்ட் வர ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இப்ப நம்ம வீடியோக்குள்ள போகலாமா? வாழ்க்கையில என்னவோ தெரியாது, வெறுப்பு வந்த உடனே ஒருத்தருக்கு ஒருத்தர் மனசு வந்து கவலைப்பட்டு அழுதுட்டே இருப்பாங்க. இப்படியெல்லாம் இருக்கும்போது என்ன ஆகுது அப்படின்னா, அவங்க வாழ்க்கையில உள்ள அந்த வாழ்வாதாரங்கள் கம்மியாகுது, ஒரு முன்னேற்றங்கள் இருக்காது. எப்ப பார்த்தாலும் ஏதோ ஒண்ணு பறி கொடுத்தது மாதிரி ஃபீல் பண்ணிட்டே இருப்பாங்க. எதனால இந்த ஃபீலிங் வருது அப்படின்னு பாத்தீங்கன்னா, அளவு கடந்த அன்பு வச்சிருக்கிறதுனால. ஓகே, இப்போ அவங்க வெறுக்கிறாங்க அப்படின்னு சொல்லி உங்களுக்கு தெரிஞ்சிடுச்சு, உங்களுக்கு அதை நினைச்சு ஒரு கவலை இருக்கு. இப்படிப்பட்டவங்ககிட்ட எப்படி நடந்தா அவங்க வெறுப்பு மாறும், உங்களுக்கு இந்த மனசு கவலை எப்படி போகும் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது, எக்ஸாம்பிளுக்கு சொல்றேன். ஒரு வீடு இருக்கு. அந்த வீட்டுக்குள்ள தேவையற்ற பொருட்கள் எல்லாம் அடைச்சு அடைச்சு குமிச்சு குமிச்சு வச்சிருக்கீங்க. அப்படிங்கும்போது அந்த வீடை பாக்குறதுக்கு எப்படி இருக்கும்? இருட்டடைஞ்சு பாக்குறதுக்கு நீட்டாவே இருக்காது, எல்லாம் அப்படியே ஃபார்ம் ஆகி இருக்கும். அப்போ அங்க இருந்து என்ன வருது அப்படின்னா, நெகட்டிவான எனர்ஜி ஃபார்ம் ஆகி வருது. அட் the same time அந்த வீடு வந்து நல்லா கிளீனா இருந்தா அந்த வீட்டுல இருந்து வர்றது வந்து பாசிட்டிவான எனர்ஜி. அப்படிதாங்க. இப்போ நீங்க நேசிச்ச நபர், உங்களை விரும்பின நபர், நீங்க ஆசைப்பட்ட நபர் யாரோ ஒருத்தங்க உங்களை வெறுத்துட்டு போயிட்டாங்க அப்படின்னா, நீங்க அதையே நினைச்சிட்டு இருக்கும்போது கொஞ்சம் உங்க மனசை கொஞ்சம் யோசித்து பாருங்க. எல்லாத்தையும் போட்டு போட்டு குப்பை மாதிரி வச்சு உங்க மனசுல அவ்வளவு வலியை உண்டாக்கிருக்கீங்களே, அங்க இருந்து என்னது வருது? நெகட்டிவான எண்ணங்கள் வருது. அப்படிங்கும்போது உங்க வாழ்க்கை நல்லா இருக்குமா? கண்டிப்பா இருக்காது இல்ல. அப்போ நம்ம வந்து அதை கிளீன் பண்ணணும். இப்போ வீட்டுல நிறைய திங்ஸை நம்ம யூஸ் பண்றோம். அந்த திங்ஸ் ஒரு வருஷம் 2 வருஷம் யூஸ் பண்ணுவோம். கொஞ்சம் பழசான உடனே நிறைய பேர் வந்து தூக்கி தூர போட்டுருவாங்க. சிலவங்க பாருங்க, அதை தூக்கி தூர போடாம அடைச்சே வச்சிருப்பாங்க. அப்படியே அது என்னது ஃபார்ம் ஆயிருக்கும். அப்படி இல்லாம அந்த திங்ஸை எடுத்து அதுக்கு ஒரு நன்றி சொல்லிட்டு அதை தூக்கி தூர யாருக்காவது கொடுக்க முடியும் கூடிய கண்டிஷன்ல அந்த திங்ஸ் இருந்துன்னா நீங்க யூஸ் பண்ணாம இருந்து அந்த திங்ஸ் நல்ல திங்ஸா இருந்துன்னா நீங்க அடுத்தவங்களுக்கு அதை கொடுத்து ஹெல்ப் பண்ணலாம். இல்லைன்னா அந்த திங்ஸ் என்ன பண்ணணும்னா தூக்கி தூர போட்டுருங்க. அப்படிங்கும்போது அந்த இடம் கிளீன் ஆகுது. இது எதுக்கு எக்ஸாம்பிள் சொல்றேன்னா, உங்க மனசுல ஒருத்தவங்க உங்ககிட்ட பேசாம வெறுப்பா நடந்திருக்காங்க அப்படிங்கும்போது அவங்கள குறிச்ச ஒரு மனக்கசப்பு உங்க மனசுக்குள்ளே இருக்கும். அது ஒரு வருஷம் ஆகலாம், 2 வருஷம் ஆகலாம், எத்தனை வருஷம்னாலும் ஆகலாம். அதை நினைச்சு நினைச்சு அப்படியே வச்சுட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பா அந்த கவலை என்ன செய்யாது, குறைய போறதும் கிடையாது. உங்க மனசுல சந்தோஷம் பொங்க போறதும் கிடையாது. அவங்க வாழ்க்கையில அவங்க அவங்க லைஃப பார்ப்பாங்க, நீங்க உங்க லைஃப பார்த்துட்டு இருப்பீங்க மனக்கவலையோட. அதனால முதல்ல அவங்கள பற்றின அந்த நெகட்டிவான எண்ணங்கள், அந்த கசப்பான அந்த எண்ணங்களை மறந்துருங்க, மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்லுவேன். மறந்துடணும், மன்னிச்சிடணும்னு நினைக்கிறேன், ஆனா முடியல. இதுல நிறைய பேர் பாதிக்கப்படுறது யாருன்னா, சிலவங்களை ரொம்ப நம்பி இருப்பாங்க, அவங்க துரோகம் பண்ண மாட்டாங்க அப்படின்னு சொல்லி யோசிச்சிருப்பாங்க. ஆனா அவங்க துரோகம் பண்ணும்போது இவங்களால தாங்க முடியாது, மன்னிக்க முடியாது. அப்படிங்கும்போது நான் என்ன பண்ணட்டும், என்னெல்லாம் பண்றேன், ஆனாலும் என்னால அவங்கள மன்னிக்க முடியல, மறக்க முடியல அவங்க பண்ணின துரோகத்தை அப்படின்னு சொல்லி யோசிக்கலாம். ஃபார் எக்ஸாம்பிளுக்கு சொல்றேன், ஒருத்தங்க உங்ககிட்ட காசு இருக்கும்போது காசு வாங்கிட்டாங்க. அப்ப அந்த காசு திருப்பி தரல அப்படிங்கும்போது உங்களால அவங்கள மன்னிக்க முடியாது. அவங்க மேல ஒரு வெறுப்பு வரதான் செய்யும். இத்தனை வருஷம் ஆகியும் என்கிட்ட காசு வாங்கிட்டு திருப்பி தராம இருக்கிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு. அப்படி இல்லாம அவங்கள மன்னிங்கன்னு சொல்லுவேன். எப்படி மன்னிக்க, எப்படி மறக்க, என்னால முடியலையே அப்படின்னு சொல்லி யோசிக்க உங்களுக்கு ஒரு சின்ன டெக்னிக் சொல்லி தரேன். ஒரு நோட் எடுத்துக்குங்க, ஒரு கோல் நோட்டு. அதுல நீங்க உங்க மனசுல இருக்கிற உங்களால வெறுக்கப்பட்ட அந்த பேர் யாரெல்லாம் இருக்கிறாங்களோ உங்களுக்கு மனக்கசப்புல அவங்களோட நேம் எல்லாம் எழுதுங்க. எழுதிட்டு அவங்க நேம, உங்க பேரை சொல்லிட்டு, நான் இவங்கள மன்னிக்கிறேன், மறக்கிறேன், இவங்க செய்த துரோகத்தை மறக்கிறேன், இவங்க என்கிட்ட காணிச்ச வெறுப்பை மறக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இன்னையில இருந்து என் மனசுல இருந்து இவங்களுக்கு நான் விடுதலை கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி அந்த பேரை எழுதிட்டு அதை நீங்க மனசுக்குள்ள ஒரு 15 டைம்ஸ் சொல்லுங்க. உங்க பேர், அந்த பேர் யார் உங்களை வெறுத்தாங்களோ அந்த பேரை சொல்லிட்டு நான் இவங்களை மன்னிக்கிறேன், இவங்களை மறக்கிறேன், இவங்களை என் மனசுல இருந்து விடுதலை செய்றேன் அப்படின்னு சொல்லிட்டே இருக்கும்போது இந்த உலகத்துல இருக்கிற இந்த காலம் வந்து அதை கவனிச்சுட்டே இருக்கும். இந்த இயற்கை. நீங்க இப்படியெல்லாம் அவங்கள பிளஸ் பண்ணி அவங்கள மறக்கும் போது உங்களுக்கு இந்த இயற்கை இதை விட ஒரு நல்ல பெஸ்டான உறவுகளை உங்க வாழ்க்கையில கொண்டு வரும். இல்லைன்னா வெறுத்த உறவே உங்களை தேடி வர சான்ஸ் இருக்கு. யாரோ ஒருத்தங்க வெறுக்கிறாங்க வெறுக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிற நாட்கள்ல ஐயோ அவங்க வெறுத்துட்டாங்களே அவங்க வெறுத்துட்டாங்களே அப்படின்னு சொல்லி யோசிக்காம அவங்கள நம்ம மறந்து மன்னிக்கும் போது அவங்களுடைய வாழ்க்கையிலையும் நம்மள்ட்ட இருக்கிற அந்த நெகட்டிவான எண்ணங்கள் மாறும். நம்ம இங்க இருக்கும்போது, அதாவது அந்த புக்கில் நீங்க அவங்க நேமை எழுதி அவங்களுக்காக நீங்க நான் அவங்கள மன்னிக்கிறேன், அவங்கள மறக்கிறேன் அப்படின்னு சொல்லி நீங்க சொல்லும் போதே அவங்க கிட்ட இருக்கிற அந்த மனக்கசப்பு, அந்த மன காயங்கள் உங்க மனசுல இருந்து விலகி போகும். கூடவே என் மனசுல இருந்து அவங்களுக்கு விடுதலை கொடுக்குறேன் அப்படின்னு நம்ம சொல்லும் போது அந்த மனசுல இருக்கிற அந்த காயங்கள் மறைஞ்சு போய் அவங்க மீது உள்ள அந்த கசப்புகள் மாறி போகும். இது வந்து உங்க வாழ்க்கையில இந்த லிஸ்ட் வந்து, அதாவது வெறுத்தவங்க லிஸ்ட் வந்து நிறைய சிலவங்களுக்கு இருக்கலாம். எத்தனை பேர் இருந்தாலும் பிரச்சனை இல்லைங்க. அத்தனை பேரோட நேமையும் எழுதி நீங்க அந்த நேமை உங்க மனசுல சொல்லி அவங்கள நான் மன்னிக்கிறேன், அவங்க செய்த அந்த காயம் தரக்கூடிய அந்த வார்த்தைகளை மறக்கிறேன், என் மனசுல இருந்து ஒரு பெரிய விடுதலையை அவங்களுக்கு நான் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி இதை நீங்க உங்க லைஃப் ஸ்டைல்ல உங்க மனசுல யாரெல்லாம் காயப்படுத்தி உங்க மனசுக்குள்ள ஒரு வெறுப்பு வரும்போது நீங்க இந்த டெக்னிக்கை கண்டிப்பா நீங்க சொல்லலாம். சொல்லும் போது உங்க வாழ்க்கையிலயும் மாற்றத்தை காண முடியும். உங்க மனசுல இருக்கிற அந்த வெறுப்புகள் மாறி உங்க மனசு வந்து பாசிட்டிவான எனர்ஜியால ஃபுல் ஆகுறத நீங்க ஃபீல் பண்ண முடியும். நீங்க இதை சும்மா அந்த வீடியோவை நான் பார்த்துட்டு சும்மா ஏதோ பாக்குறேன் அப்படின்னு இல்லாம கண்டிப்பா இதை நீங்க ட்ரை பண்ணி பாருங்க. இதுல நிறைய பேர் பண்றது என்னன்னா ஃபுல் வீடியோவை பார்ப்பீங்க. ஆனா நான் சொல்லக்கூடிய இந்த டெக்னிக்கை நீங்க பின்பற்றி பார்க்காம கேட்டுட்டு போனீங்கன்னா எந்த ஒரு பிரயோஜனமும் இல்லை. இதை நீங்க ட்ரை பண்ணி பார்க்கும்போது உங்க மனசுல ஒரு மாற்றத்தை நீங்க ஃபீல் பண்ணவும் முடியும். லைஃப்ல நீங்க உங்க வாழ்க்கையில ஒரு செல்ஃப் கான்பிடென்டோட வாழ இது வந்து பெரிய ஹெல்ப்பா இருக்கும். ஏன்னா வாழ்க்கையில பாருங்க, நிறைய பேர் வந்து அடுத்தவங்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்து கொடுத்து தன்னுடைய வாழ்க்கையை கெடுத்துட்டு இருக்காங்க. அதனால தான் செல்ஃப் கான்பிடென்ட் பெருகும் போது பாசிட்டிவ் எனர்ஜி கூடவே அதிகமாகும். உங்களுக்குள்ளே ஒரு பெரிய மாற்றத்தை நீங்க காண்பீங்க. அதனால தான் இந்த டெக்னிக்கெல்லாம் நீங்க யூஸ் பண்ணும்போது இது உங்க வாழ்க்கைக்கு பயனுள்ளதா இருக்கும். முடிஞ்சா நான் போடக்கூடிய வீடியோல ஏதாவது நோட்ஸ் எடுக்க முடியும், எடுக்கலாம் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு ஃபீல் ஆச்சுன்னா நோட்ஸ் எடுத்து அதை ட்ரை பண்ணி பாருங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்களை நெக்ஸ்ட் வீடியோல மீட் பண்றேன்.